பொள்ளாச்சி போக்குவரத்து காவல்துறையோடு இணைந்து பேரணி நடத்தினோம்.
என் பேர் எஸ் ஜோயல் ஃப்ராங்க்லின். நான் வந்து இப்போ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜில் படிக்கிறேன். பொள்ளாச்சியில் படிச்சுட்ருக்கோம். சாலை பாதுகாப்பு மாதம், அதை முன்னிட்டு கவர்மெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் அதோடு சேர்ந்து பொள்ளாச்சி போக்குவரத்து காவல்துறையினர் அவங்க எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு பேரணி நடத்தியிருக்கோம். சாலை பாதுகாப்பு அதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் அதில் வந்து இறந்து போகிறாங்க. நிறைய பேர் வந்து அதில் வந்து ஃபேமிலி இழக்கிறாங்க. அவங்களோட சின்ன வயசுலேயே வந்து டெத் ஆயிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹெல்மெட் போடுறது கிடையாது, கரெக்டான டிராஃபிக்ஸ் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நான் எங்கள் காலேஜ்லேயே வந்து நிறைய பேர் இங்கே இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட பேசியிருக்காங்க. இப்படி பண்ணணும், இதில் போகணும், இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதி பேர், முக்கால்வாசி பேர் அதுக்கப்புறம் வந்து நல்லா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி மற்றவங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி காரில் போகும்போது சீட் பெல்ட் கண்டிப்பாக போடணும். அது 4 பேர் போனாலும் சரி, 5 பேர் போனாலும் சரி, சீட் பெல்ட் போட்டிருக்கணும். ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணவே கூடாது. டூ வீலரும் சரி கார்லேயும் சரி பண்ணவே கூடாது. எந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு டூ வீலர் யூஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி கரெக்டான லைசன்ஸு, வண்டிக்கு ஏற்ற ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ் அதெல்லாமே வச்சுருக்கணும். ஏன்னா வந்து டிராஃபிக் போலீஸ்கிட்ட நம்ம மாட்டினோமா அப்படின்னா அவங்க வந்து எல்லாமே கேட்குறது இது எல்லாமே கேட்பாங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும். பாதுகாப்புக்காக கேட்குறாங்க, அதை நம்ம வச்சுருக்கணும். வச்சு நம்ம அந்த வந்து டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம கரெக்டாக அந்த எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய சமுதாயத்துக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும். நம்மளை பாதுகாக்கிறதும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கவங்களையும் நம்ம பாதுகாக்க முடியும் அப்படின்னு.